ப்ரோ ஓப்பனிங்கே பயங்கரமா இருந்துச்சு ப்ரோ. செம்மையா இருக்கு படம்.
ப்ரோ எங்க அண்ணா வந்தாலே மாஸ் தான் ப்ரோ.
நீங்க வந்து பாருங்க மாஸ்
தான் ப்ரோ.
ஜனநாயகன் வந்திருந்தா பராசக்தி இந்த
ப்ரோ. யாரையும் யாரும்
அண்ணா அண்ணன் தான், தம்பி தம்பி தான்.
யாரும் யாரையும் கம்பேர் பண்ண தேவையில்ல ப்ரோ.
அண்ணா அண்ணன் தான், தம்பி தம்பி தான்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
எல்லாரும் ஒண்ணா தான் ப்ரோ இருக்கும். யாருமே வந்து
படம் நல்லா இருக்குண்ணே, எல்லாம் வந்து பாருங்க
ப்ரோ. யாருமே வந்து ரிவ்யூஸ் பார்த்துட்டு அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு வேஸ்ட் பண்ண தேவையில்ல டைம். எல்லாருமே வந்து
எல்லாம் வந்து படத்தை பாருங்க, ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்ச
இந்த பொங்கல் பராசக்தி பொங்கல் தான்.
எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்கு. வந்து பாருங்க, என்ஜாய்
பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. பராசக்தி பொங்கல்.
பராசக்தி ஹீரோடா.
தளபதி மாலை போல படம் வேற லெவல் தல. ஒத்த பராசக்தி பராசக்தி தான் பூலே நாளை படை தேவைடா. உம்மால தளபதி தான் அடுத்த தளபதி சிவகார்த்திகேயன்டா. உம்மால எல்லாம் சூற விடுடா. படத்தை எல்லா கேமியோ சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஒரு கேமியோ ஒத்த யோசிக்கவே முடியல. ஒத்த வாய்ஸ் வாய்ஸ் இருக்கு. தளபதி சார் ரசிகனான் ஆனா சிவகார்த்திகேயன் கத்துறனா அந்த மாதிரி படம். ஜெயம் ரவில சூரா விட்டான். வேற லெவல் படம். படத்தை கன்ஃபார்ம் பாருங்க, யாரும் மறக்காதீங்க, படத்தை பாருங்க. பாய்.
அமரன் வந்து உண்மை கதை தான் தலைவா. ஸோ அதே இதுவும் அதே மாதிரி தான், உண்மை கதை தான். பட் அமரன் அளவுக்கு இங்கே வந்து ஆகுமான்றது மக்களோட எதிர்பார்ப்பு. ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட கமர்ஷியல் படமும் கலந்துருக்கும். இதில் கமர்ஷியல் எலிமெண்ட்லாம் எதுவும் பெருசாக இல்லை. படம் வந்து உண்மை சம்பவத்தில் வச்சு தான். அது எல்லாருக்கும் செட் ஆகுமான்றது தெரியாது. படம் வந்து மக்கள் கொண்டாட வேண்டிய படம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான்னு காட்டியிருக்காங்க. பட் பொங்கலுக்குன்றது ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது இந்த ஹாலிடேஸில் வந்து மக்கள் பார்ப்பாங்களான்னா மக்கள் கண்டிப்பாக ஒரு ஜனரஞ்சகமான படத்தை எதிர்பார்ப்பாங்க. அந்த படம் இது இல்லை, பட் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ரவி மோகன் தான். ரவி மோகன், ஜெயம் ரவி அவர் தான். ஏன்னா நெகட்டிவ் ரோல் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைன்னா படத்தில் ஹீரோ வந்து என்ன பண்ணாலும் பெருசாக எதிர் எடுபடாது. அந்த விதத்தில் வந்து முதல் காட்சியிலேருந்தே அவரோட வெறுப்பை உண் அந்த அந்த கேரக்டர் மேலே நம்மளுக்கு வெறுப்பாக வச்சிருக்காரு. எண்டு வரைக்குமே அதை கண்டினியூ பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு போட்டி தான் எஸ்கேவே. அவர் வந்து யார் பெஸ்ட்டை கொடுக்குறதுன்னு ரெண்டு பேரும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் பண்ணும்போது அவ்வளோ போட்டி இருந்தது. அது நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஆக்டிங் வைஸ் அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை சரியாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் அவங்களோட போர்ஷன்ஸ் நல்லா இருந்தது. தமிழுக்கு ஒரு நல்ல டெபியூ. ஆ கொடுத்தது நல்லா ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு. அவர் வர வரைக்கும் அவர் தான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருந்தது. அது ரொம்பவே நல்லா பயன்படுத்தியிருக்காரு. சோல் தான் ஜிவி. அது பட பாடல்களை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே இருந்தது. அதுதான் படத்தோட பெரிய சோல்னு நான் நினைக்கிறேன். பாடல்களை தாண்டி பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்தது. பெருசாக படத்தோட கனெக்ட் ஆகல, தனியாக இருந்தது. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. அது என்ன எந்த இந்த அந்த காலத்தில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது.
வேணான்றாங்க, ஹிந்தி வேணாம், இந்தியை திணிக்காதீங்க, ஹிந்தி வேணுமா வேணாமான்றது அவன் முடிவு பண்ணிக்கிட்டோன்றாங்க, அவ்வளோதான்.
படம் போர்ல அடிக்கல. பொள்ளாச்சி சீன் மட்டும் கொஞ்சம் ரொம்ப கண் கலங்க வச்சுச்சு. அதனால அது மட்டும் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப சென்டிமெண்ட் தான், சென்டிமெண்ட் ரொம்ப. ஹீரோயிஸை வந்து கேமியோனா என்னன்னு பார்ப்பீங்க. கேமியோ சும்மா வேணும்னு வைக்காம படத்துக்காக வச்ச மாதிரி இருந்துச்சு. கன்ஃபார்ம் கேமியோனா கேமியோ கன்ஃபார்ம் பேசப்படும் கண்டிப்பாக. அவர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம்னால கொஞ்சம் கம்மியாக இருக்கும் தான் நினச்சி வந்தோம். பார்த்தா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. சுதா மேம், ஜிவி பிரகாஷ் சாருக்கு ரொம்ப thanks. இல்லை, அவர் அண்ணன் படம் வந்திருந்தாலும் அதையும் பார்த்துருப்போம். நேற்று அவர் படத்தை பார்த்துட்டு இன்னைக்கு இந்த படத்தையும் கொண்டாடி இருப்போம். அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள். ஆமாம், கண்டிப்பாக. படம் போரில் அடிக்கல, எங்கேயுமே போர் அடிக்கல எங்களுக்கு. அண்ணன் படம்னால எனக்கு ரொம்ப நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க கண்டிப்பாக. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெண்டு நல்லா இருக்கா, செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே சூப்பராக தான் இருக்குது. அவரோட ஃபேன்னால எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பாக நல்லா தான் இருக்குது. எல்லாரும் வந்து பாருங்க.
மேம் சூரரை போற்றிலே காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அது ஒரு விதமா கான்செப்ட் சொல்லுது அப்படின்னா, இது நம்மளோட மொழியை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போய் ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த படம் சொல்லுது. மியூசிக் நல்லா இருந்தது. ரத்னமலா ரொமான்டிக்காக இருந்தது, அழகா இருந்தது. தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் கேட்கும் போது நல்லா இருந்தது. அதை தாண்டி தரக்கு தரக்கு ரெவல்யூஷன் சாங் இதெல்லாம் அப்படியே கேட்கும்போது ரொம்ப கூஸ்பம்ஸாக இருந்தது. அவர் இவ்வளோ நாள் ஹீரோவாக பண்ணிட்டு இப்போ வில்லனா பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. பட் ஸ்டில் பராசக்தி அவருக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான். ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்கு. அதர்வாவோட ரோல் கம்மியாக வந்திருந்தாலும் அதர்வா வந்து எடுத்துட்டு போய் சேர்த்த விதம் வந்து வேற, அது பயங்கரமா பேசும். என்ன கேட்டால் லேக் கிடையாது. அஹ் அவங்க மேபி சொல்லக்கூடிய கருத்து வந்து டிலே பண்ணியிருக்கலாம். ஏன்னா இனிஷியலாக சொல்லாமல் டிலே பண்ணி கொண்டு போயிருக்கலாம். பட் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க, அவ்வளோதான். சாரி, அப்படி கிடையாது. லவ் ட்ராக்கை கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை மட்டும் சேர்த்துருக்காங்க. லவ் வந்து கம்மி தான். பெர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேணாம். அமரன் தாண்டி இந்த பராசக்தி மூவி வந்து அண்ணாக்கு ரொம்ப பெரிய லைஃப் சேஞ்சிங் மூவியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அவரோட ஆங்கரிங்லேருந்து இப்போ வரைக்கும் அவரோட க்ரோத்தை நாங்கள் கூட இருந்து பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது இந்த படம் அவருக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய சந்தோஷம், ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆ அவங்களோட காஸ்டியூம் ஆகட்டும், அந்த ட்ரெயின் எல்லாமே நிறைய விஷயம் வந்து நிறையா புதுசாக எங்களுக்கு புதுசாக இருந்தது. பெரியவங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட ரீக்ரியேஷன் கொண்டு போகிற மாதிரி இருந்திருக்கும்.